بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقتربت الساعة وانشق القمر. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم عن أنس بن مالك رضي الله عنه قال أن أهل مكة سألوا رسول الله صلى الله عليه وسلم أن يريهم آية فأراهم شقاق القمر شقتين أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக உள்ளவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதார்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆ தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் இருப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத் தந்தாய் அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துவாவையும் ஆதரவை தவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். அப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நபிமார்களையும் இந்த உலகத்தில் பிறக்கச் செய்து, அவர்களை இந்த உலகத்தில் வாழச் செய்து, அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக, மக்கள் அவரை நபியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பல நிகழ்வுகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகளை அல்லாஹ் கொடுத்திருப்பான்.
அது மட்டும் இல்லாமல் மக்கள் அந்த சிறப்புகளை, அந்த முஅஜிஸா, அந்த அந்த அற்புதத்தை அந்த மக்கள் பார்த்து ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அந்த அற்புதத்தை அல்லாஹ் நபிமார்களின் மூலமாக அல்லாஹ் ஏற்படுத்துவான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆரம்பத்திலிருந்து சையதுனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நிஅம முஅஜிஸாக்களை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ் அதை குர்ஆனில் சொல்கின்ற பொழுது கூட பல இடங்களில் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவான். நபிமார்களுக்கு காட்டப்பட்ட அந்த முஅஜிஸா, மக்களுக்கு மத்தியில் வெளிப்படுத்தப்பட்ட அந்த அற்புதங்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நிகழ்வுகளாக அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதாவது அற்புதம் முஅஜிஸா என்றால் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் வழங்கப்படக்கூடிய ஒரு நிஅமத். இன்னும் சொல்ல போனால் அவர்களின் மூலமாக நமக்கு கிடைத்த ஒரு நிஅமத் என்று கூட நாம் சொல்லலாம். அவர்கள் மூலமாக நமக்கு கிடைத்த ஒரு நிஅமத் என்று கூட நாம் சொல்லலாம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் ஏராளமான அற்புதங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவார். சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஏராளமான நிஅமத் முஅஜிஸாக்கள் இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கக்கூடிய அந்த தருணம் பிறந்து விட்டார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு ஆண் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பிறக்க செய்து விட்டான். ஆனால் சுற்றி உள்ள மக்கள் எல்லோரும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஒரு தவறான எண்ணம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஒரு ஆணினுடைய துணை இல்லாமல் எப்படி ஒரு பெண்ணால் குழந்தை பெற்றெடுக்க முடியும் என்ற அளவிற்கு மக்களுக்கு மத்தியில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி உண்டான ஒரு தவறான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஏற்பட்டது. அவைகள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முறியடிக்கும் விதமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து மரியம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய மகனிடத்தை நீங்கள் எதுவென்றுமானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு ஏதேனும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டால், என்ன என் மீது உண்டான ஒரு குறை உங்களுக்கு மத்தியில் ஏற்பட்டால் என்னுடைய மகன் ஈசாவிடத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்பதாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பருவத்தில் இருக்கின்றார்கள். கை குழந்தை பருவத்தில் இருக்கின்ற பொழுது தொட்டிலில் இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வினுடைய அடிமை என்பதாக சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் பச்சிளம் குழந்தையாக இருக்கின்ற பொழுது சொல்கின்ற பொழுது மக்களுக்கு எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியம். ஒரு குழந்தை எப்படி பேசும் என்கின்ற அளவிற்கு மக்களுக்கு மிக பெரும் ஒரு ஆச்சரியம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அற்புதத்தை மக்களுக்கு மத்தியில் முஅஜிஸாவை அங்கிருந்து ஆரம்பித்தார்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் வீசுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருப்புக்கு கட்டளையிட்டான், நெருப்பை நீ குளிர்ந்ததாக மாறிவிடு என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான். குல்னா யா நார் கூனி பர்தன் வ ஸலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் நபியின் மீது நீ குளிர்ந்ததாக மாறிவிடு என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பு குளிர்ந்ததாகவும் மாறியது. அது மட்டும் இல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனும் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்ட மக்களை கொலை செய்வதற்கும் துரத்தி வருகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை இரண்டாக பிளந்து அவர்கள் அந்த பாதை வழியாக சென்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஅஜிஸாவை வெளிப்படுத்தினார். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு விதமான முஅஜிஸா அற்புதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தினார். அதே போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையினுடைய நிகழ்வுகளிலும் கூட பல அற்புதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தினார். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாரின் மீது மக்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக, பெருமானாரை மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஅஜிஸாக்களை வெளிப்படுத்தினார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்வான் அல்லவா, சூரத்துல் கமரில் இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், அதாவது கியாமத்துடைய நாள் நெருங்கிவிட்டது. அதே போன்று வன்ஷக்கல் கமர், சந்திரன் நிலா இரண்டாக பிளந்ததையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்வான். அதாவது அபூஜஹல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய சபைக்கு அபூஜஹல் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வரும்படி கட்டளையிடுகின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூஜஹலுடைய சபைக்கு முன்னணியில் பெருமானார் இருக்கின்றார்கள். அப்பொழுது அபூஜஹல் பெருமானாரிடத்தில் கூறினார், நீ நபி என்று நீங்கள் சொல்கிறீர்கள் முஹம்மதே, நீங்கள் நபி என்று சொல்கிறீர்கள், ஆனால் நீங்கள் நபி என்று நாங்கள் நம்ப வேண்டும் என்றால் உங்களுக்கு அல்லாஹ் அதாவது முஅஜிஸாவை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருப்பான் அல்லவா, அந்த அற்புதத்தில் ஏதாவது ஒன்றை எங்களுக்கு நீங்கள் நிகழ்த்தி காட்டுங்க என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூஜஹல் சொல்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நான் உங்களுக்கு மத்தியில் அற்புதத்தை முஅஜிஸாவை நான் வெளிப்படுத்தினால் அபூஜஹலை என்னை நீங்கள் ஈமான் கொள்வீர்களா என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அபூஜஹலும் நீங்கள் நீங்கள் முஅஜிஸா அற்புதத்தை நீங்கள் நிகழ்த்துங்கள், உங்களை நான் ஈமான் கொள்கிறேன் என்று அபூஜஹல் சொன்னார். அதே போன்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆள் காட்டி விரலை நிலாவிற்கு மேல் மேல் நோக்கி காட்டி அந்த நிலாவை இரண்டாக பிளந்து காட்டினார்கள். அந்த நிலாவை இரண்டாக பிளந்து காட்டினார்கள். இரண்டாக பிளந்து மக்கள் பார்த்து, அபூஜஹல் பார்த்து கூறினான், முஹம்மதே, நீங்கள் சூனியக்காரர்கள் என்று மக்கள் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நீங்கள் சூனியக்காரர்கள் தான் என்று நான் இதை பார்த்து நான் முடிவெடுத்து விட்டேன் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் காட்டிய அந்த அற்புதத்தை பார்த்து, அந்த முஅஜிஸாவை பார்த்து அபூஜஹல் சூனியம் என்று கூறினார். அதற்கு பிறகு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டாக பிளந்த அந்த நிலாவை, அந்த சந்திரனை மீண்டும் ஒன்று சேர்த்தார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு இடத்தில் இருக்கின்ற பொழுது தொழுகைக்குண்டான நேரம் வருகின்றது. தொழுகைக்குண்டான நேரம் வருகிறது. ஆனால் அவர்களிடத்தில் ஒழு செய்வதற்குண்டான தண்ணீர் அவர்களிடத்தில் இல்லை. அப்பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், தோழரே, உங்களிடத்தில் யாராவது ஒரு இடத்திலாவது உங்களுக்கு தண்ணீர் இருக்கிறதா? குடிப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணீர் வைத்திருப்பீர்களே, அந்த தண்ணீர் உங்களில் யாராவது நீங்கள் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்கின்ற பொழுது ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் கொஞ்சம் தண்ணீர் இருக்கின்றது என்று சொன்னதும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணீர் உள்ள அந்த பாத்திரத்தை பெருமானார் தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டு தன்னுடைய வலது கரத்தை அந்த தண்ணீருக்குள் உள்ளே விட்டதும் தன் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு விரலுக்கு மத்தியிலிருந்து தண்ணீர் வெளிப்பட்டது. பெருமானாருடைய இரண்டு விரலுக்கு மத்தியிலிருந்து தண்ணீர் வெளிப்பட்டது. அந்த பாத்திரம் முழுவதும் தண்ணீர் நிரம்பி வந்தது. இன்னும் சொல்ல போனால் தண்ணீர் எந்த அளவிற்கு வந்தது என்றால் அந்த இடத்தில் இருந்த கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபா பெருமக்கள் அந்த தண்ணீரை வைத்து ஒழு செய்யவும் செய்தார்கள், தன்னுடைய தாகத்தையும் தீர்த்து கொண்டார்கள். பெருமானாரும் ஒழு செய்தார்கள், தொழுதார்கள் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றுகளில் குறிப்பிடப்படுகின்றது. இப்படி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் இல்லாவிட்டாலும் கூட தண்ணீர் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு விரலுக்கு மத்தியிலிருந்து தண்ணீரை வெளிப்படுத்தி சஹாபா மக்களுக்கு மத்தியில் அற்புதத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில், அதாவது சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறும் சாதாரணமாக பெருமானாரின் மூலமாக மட்டும் இதை ஏற்படுத்தாமல் சுற்றி உள்ள சில உயிரினங்களின் மூலமாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஅஜிஸாவை வெளிப்படுத்தினான். உடும்பு பேசிய வரலாறு ஹதீஸ்களில் வருகின்றது. பெருமானார் இடத்தில் உடும்பு பேசிய ஒரு நிகழ்வை ஹதீஸ்களில் குறிப்பிடுவார்கள். ஒரு சபையில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சபை. அந்த நேரத்தில் ஒரு காட்டு அரபி, அதாவது காட்டுவாசி என்று சொல்வார்கள் அல்லவா, அதே போன்று ஒரு காட்டு அரபி அந்த சபைக்கு வருகிறார். வந்ததும் அந்த சபையில் சஹாபாக்களிடத்தில் கேட்கிறார், இது என்ன கூட்டம் என்று கேட்கின்ற பொழுது சஹாபாக்கள் சொல்கிறார்கள், இது இறைவனும் இறை தூதருக்கும் மத்தியில் உண்டான ஒரு சபை என்று சொல்கின்ற பொழுது, அவர்களுக்காக ஏற்படுத்திய சபை என்று சொல்கின்ற பொழுது அந்த காட்டு அரபி வேக வேகமாக பெருமானாருக்கு முன்னணியில் வருகின்றார். பெருமானாருக்கு முன்னணியில் வந்து, நான் உங்கள் மீது கடும் கோபத்தில் உள்ளேன். பெருமானாரை பார்த்து அந்த காட்டு அரபி சொல்கிறார், நான் உங்கள் மீது கடும் கோபத்தில் இருக்கின்றேன். இன்னும் சொல்ல போனால் எந்த அளவுக்கு உங்கள் மீது எனக்கு கோபம் இருக்கிறது என்று சொன்னால், உங்களை நான் கொலை செய்து விடுகின்ற அளவிற்கு உங்கள் மீது எனக்கு கோபம் கடுமையாக இருக்கிறது என்பதாக அந்த காட்டு அரபி பெருமானாரை பார்த்து சொல்கின்ற பொழுது சுற்றியுள்ள சஹாபாக்களுக்கு எல்லோருக்கும் கோபம். ஒரு மனிதர் பெருமானார் இடத்தில் வந்து அரு அதுவும் ஒரு சபையில் இருக்கின்ற பொழுது ஒரு மனிதர் பெருமானார் இடத்தில் வந்து உங்களை கொலை செய்கின்ற அளவிற்கு உங்கள் மீது எனக்கு கோபம் இருக்கிறது என்று சொல்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதர் மீது சஹாபாக்கு கடும் கோபம். பெருமானார்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த மனிதரை நீங்கள் எங்களிடத்தில் விட்டு விடுங்கள், இவரை நாங்கள் கொலை செய்து விடுகிறோம் என்று சஹாபாக்கள் கோபத்தோடு செல்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்த முகத்தோடு அந்த மனிதரை அழைத்து, நீங்கள் என்னை ஈமான் கொள்கிறீர்களா என்று அந்த காட்டு அரபியை பார்த்து பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். என்னை நீங்கள் ஈமான் கொள்கிறீர்களா என்று கேட்கின்ற பொழுது அந்த காட்டு அரபி சொன்னார், என்னுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த பையில் ஒரு உடும்பு இருக்கின்றது, என்னுடைய பையில் இருக்கக்கூடிய இந்த இந்த பையில் ஒரு உடும்பு இருக்கின்றது, இந்த உடும்பு உங்களை ஈமான் கொண்டால் நான் உங்களை ஈமான் கொள்கிறேன் என்பதாக அந்த காட்டு அரபி கூறுகிறார். இந்த உடும்பு உங்களை ஈமான் கொண்டது என்றால் நான் உங்களை ஈமான் கொள்கிறேன் என்பதாக அந்த காட்டு அரபி சொல்லி அந்த பையில் உள்ள அந்த உடும்பை எடுத்து வெளியேற்றுகின்றார். வெளியே விட்டதும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உடும்பை பார்த்து கேட்கிறார்கள், மன் தஅபுது மன் தஅபுது, நீ யாரை வணங்குகிறாய் என்பதாக பெருமானார் அந்த உடும்பை பார்த்து கேட்கின்ற பொழுது, அன அபுதுல்லாஹ், நான் அல்லாஹ்வை வணங்குகிறேன். அகிலத்தை படைத்த, இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த, என்னையும் படைத்த, உங்களையும் படைத்த இறைவன் அல்லாஹ்வை நான் வணங்குகிறேன் என்பதாக அந்த உடும்பு சொன்னது.
சுத்தியுள்ள எல்லா சஹாபாக்களுக்கும் ஆச்சரியம், அந்த காட்டு அரபிக்கு மிக மிகவும் ஒரு ஆச்சரியம். அதற்கு அடுத்ததாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், மன் அன, நான் யார், நான் யார், உன்னிடத்தில் என்னை பற்றி உண்டான கருத்து என்ன என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உடும்பை பார்த்து கேட்கின்ற பொழுது அந்த உடும்பு சொன்னது, நீங்கள் அல்லாஹ்வினுடைய இறை தூதர், நீங்கள் அல்லாஹ்வினுடைய இறை தூதர், நபிமார்களுக்கெல்லாம் இறுதி தூதராக அனுப்பப்பட்டவர்கள், இந்த உலகத்தை வழிநடத்தி செல்வதற்காக அனுப்பப்பட்ட ஒரு மிக பெரும் ஒரு மனிதர், உன்னத மனிதர், நீங்கள் தான் அல்லாஹ்வினுடைய ரசூல் என்பதாக அந்த உடும்பு பெருமானாரை பார்த்து இவ்வாறு கூறுகின்ற பொழுது அந்த காட்டு அரபிய ஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ ஷஹது அன்ன முஹம்மதன் அப்துக ரசூலுல்லாஹ் என்பதாக அந்த காட்டு அரபி அந்த நேரத்தில் பெருமானாரை பார்த்து ஈமான் கொண்டார். அந்த காட்டு அரபி அந்த நேரத்தில் அந்த உடும்பு பெருமானாரை பார்த்து பேசுகின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த காட்டு அரபி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ், நபியே உங்களை நான் ஈமான் கொண்டு விட்டேன், நீங்கள் எதை சொன்னீர்களோ அதையும் நான் ஈமான் கொண்டு விட்டேன், நீங்கள் யாரை இறைவன் என்று சொன்னீர்களோ அவனையும் நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்பதாக அந்த காட்டு அரபி கூறினார். கண்ணியமானவர்களே, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துகிறார் என்று சொன்னால் வெறும் சாதாரணமான முறையில் மக்களுக்கு மத்தியில் சும்மா ஏதோ ஒன்று அல்லாஹ் அற்புதத்தை ஏற்படுத்தவில்லை. மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக, மக்கள் தன் தான் இருக்கக்கூடிய வழி தவறான வழி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, இவர்தான் உண்மையான நபி என்பதை ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இப்படி ஒவ்வொரு அற்புதத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது ஒரு ஓநாய் ஒன்று, ஒரு ஓநாய் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகையை பற்றி ஒரு ஓநாய் ஒரு மனிதரிடத்தில் கூறிய ஒரு வரலாறு. அதாவது ஒரு மனிதர் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது தூரத்திலிருந்து வந்த ஒரு ஓநாய் அந்த ஆட்டு மந்தையில் இருந்த ஒரு ஆட்டை கடித்து இழுத்து செல்கிறது. இதை பார்த்த அந்த ஆட்டு மேய்ப்பாளர் அந்த ஓநாயை விரட்டி செல்கின்றார். விரட்டி செல்கின்ற பொழுது அந்த ஓநாய் ஒரு இடத்தில் நின்று தன் ஆண் தன்னுடைய வாயில் கவ்விக் கொண்டிருந்த அந்த ஆட்டை கீழே விட்டு, இறைவன் எனக்காக கொடுத்த உணவு இது, இந்த ஆட்டை இறைவன் எனக்காக கொடுத்திருக்கிறான் என்று சொன்னதும் அந்த மனிதருக்கு மிகவும் ஆச்சரியம். ஒரு ஓநாய் ஒரு ஓநாய் பேசுகின்றதா என்று அந்த மனிதருக்கு மிகவும் ஆச்சரியம். அப்பொழுது அந்த ஓநாய் சொன்னது, இதுவல்ல ஆச்சரியம், மதீனாவிற்கு நீங்கள் செல்லுங்கள், ஒரு மனிதர் வந்திருக்கின்றார், அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த மனிதர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த மனிதர் கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்களையும் கூட அந்த மனிதர் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். தன் கண்ணுக்கு மறைவான விஷயங்களையும் கூட அந்த மனிதர் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். அதுதான் மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். நீங்கள் அவரிடத்தில் சென்று ஈமான் கொள்ளுங்கள் என்பதாக அந்த ஓநாய் பெருமானாருடைய வருகையை பற்றி ஒரு மனிதரிடத்தில் அந்த ஒரு மனிதரிடத்தில் எடுத்து சொன்னது. இப்படி பெருமானாருடைய வருகையை பற்றியும் சொல்லப்பட்ட அற்புதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தினான். அதே போன்று ஒரு சஹாபி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஒட்டகங்கள், என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டகங்கள் என்னுடைய தோட்டங்களுக்கு தண்ணீர் பா தண்ணீர் பாய்ச்சுவதில்லை, தண்ணீர் சுமந்து என்னுடைய தோட்டங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதில்லை என்பதாக பெருமானார் இடத்தில் அந்த சஹாபி அந்த அன்சாரி தோழர் சொல்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு செல்கிறார்கள். பெருமானார் சென்றவுடன் அங்கிருந்த ஒட்டகங்கள் அனைத்தும் பெருமானாருக்கு சஜிதா செய்தது. அங்கு உள்ள ஒட்டகங்கள் அனைத்தும் பெருமானாரை பார்த்தவுடன் சஜிதா செய்தது. அந்த நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு ஒட்டகம் உங்களுக்கு சஜிதா செய்கிறது, ஆனால் எங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லையா என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒட்டகம் எனக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று இந்த ஒட்டகத்திற்கு இறைவன் கட்டளையிட்டு இருக்கின்றான், ஆனால் உங்களுக்கு இறைவன் கட்டளையிடவில்லை, அதனால் தான் ஒட்டகம் எனக்கு சஜிதா செய்கிறது என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி பெருமானாருடைய வாழ்க்கை வெறும் சாதாரணமான மனிதர்கள் மட்டும் முஅஜிஸாவை வெளிப்படுத்துவதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாருடைய வாழ்க்கையில் இது போன்ற உயிரினங்களின் மூலமாகவும் மக்களுக்கு மத்தியில் முஅஜிஸா அற்புதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துகின்றார். அது மட்டும் இல்லாமல் ஒரு உயிரினத்தையும் தாண்டி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதங்களை, பெருமானாருடைய முஅஜிஸாவை மக்களுக்கு மத்தியில் வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாதாரண உயிரினங்களையும் தாண்டி மரங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரங்களை வைத்து பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முஅஜிஸாவை ஏற்படுத்தினார். ஒரு மனிதர் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருகின்றார்.
வந்து அந்த மனிதர் கூறுகிறார், முஹம்மதே, நீங்கள் சூனியக்காரர்கள் என்று மக்கள் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் நபி என்று நீங்கள் சொல்கிறீர்கள், நீங்கள் நபி என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் சுற்றி உள்ள மக்கள் உங்களை பார்த்து நீங்கள் சூனியக்காரர்கள் என்று சொல்கிறீர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் நபியா சூனியக்காரரா என்று நான் முடிவு செய்ய வேண்டும். அதனால் எனக்கு நீங்கள் நபி என்றால் நீங்கள் நபி என்றால் உங்களின் மூலமாக அல்லாஹ் முஅஜிஸாவை ஏற்படுத்துவான் அல்லவா? இதற்கு முன்பு வாழ்ந்த நபிமார்களுக்கெல்லாம் முஅஜிஸாவை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். அதை பார்த்து மக்கள் ஈமான் கொண்டார்கள். இப்ப நீங்கள் நபி என்றால் நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு முஅஜிஸாவை ஏற்படுத்துங்கள் என்பதாக அந்த மனிதர் பெருமானாரை பார்த்து கேட்கின்றார். அப்பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்களே ஏதாவது ஒன்று சொல்லுங்க, நான் அதை ஏற்படுத்துறேன் என்பதாக பெருமானார் கூறுவதால் அந்த மனிதர் சொல்கிறார், அந்த தூரத்தில் ஒரு மரம் இருக்கின்றது, தூரத்தில் ஒரு மரம் ஒன்று இருக்கின்றது. அந்த மரம் உங்களிடத்தில் வந்து சலாம் சொல்ல வேண்டும், அந்த மரம் உங்களிடத்தில் வந்து சலாம் சொல்ல வேண்டும் என்பதாக அந்த மனிதர் கூறுகிறார். அதே போன்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரத்தை பார்த்து கட்டளையிட்டார்கள், மரமே எனக்கு நீ சலாம் சொல்லு என்பதாக அந்த மரத்தை பார்த்து பெருமானார் கூறியதும் அந்த மரம் தன்னை தானாக அசைத்து கொண்டு வேரோடு அந்த மரம் வெளியே வந்து பெருமானாரை பார்த்த சந்தோஷத்தில் வேக வேகமாக ஓடி வந்து பெருமானாரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் என்பதாக அந்த மரம் பெருமானாரை பார்த்து சலாம் சொன்னதும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ அலைக்கும் சலாம் என்பதாக அந்த மரத்தை பார்த்து பெருமானார் பதில் சலாம் கூறினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் சொன்னதற்கு பிறகு அந்த மரத்தை பார்த்து மீண்டும் கட்டளையிட்டார்கள், நீ உன்னுடைய இடத்தில் மீண்டும் அமர்ந்து கொள் என்று சொன்னதும் அந்த மரம் தன்னுடைய இடத்திற்கு மீண்டும் சென்று வேரோடு அந்த மண்ணிற்குள் புகுந்து கொண்டு அந்த மரம் எப்படி இருந்ததோ அதே போன்று அப்படியே அந்த இடத்தில் இருந்து விட்டது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த அந்த மனிதர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி பெருமானார் ஈமான் கொண்டார். இப்படி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் இது போன்று பல அற்புதங்களை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய அந்த நேரத்திலும் கூட பல அற்புதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தினார். ஆமீன் அம்மா அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய மகன் முஹம்மது என்னுடைய வயிற்றிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது எனக்கு எந்த ஒரு வலியும் ஏற்படவில்லை என்பதாக ஆமீனா அம்மா அவர்கள் சொல்வார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து வெளியே வந்ததும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்தை சுற்றி ஒரு வெளிச்சம் ஒன்று ஏற்படுத்தது.
பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தை சுற்றி ஒரு வெளிச்சம் ஏற்பட்டது. கஅபாவிற்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளும், கஅபாவிற்குள் இருக்கக்கூடிய அனைத்து சிலைகளும் உடைந்து விட்டு தானாக உடைந்த நிகழ்வுகளை அல்லாஹ் ஏற்படுத்தினார். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்தவர்களாக தன்னுடைய ஆள்காட்டி விரலை மேலே உயர்த்தி இறைவன் ஒருவன் தான் என்பதாக நினைவுபடுத்தியவர்களாக பெருமானார் பிறந்தார்கள். பிறக்கக்கூடிய நேரத்திலே பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்னா செய்யப்பட்டவர்களாக பிறந்தார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து கொண்டிருந்தார். ஆயிரம் ஆண்டுகளாக பாரசீகத்தில் இருந்து எரிந்து கொண்டிருந்த அந்த நெருப்பு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அன்றைய நேரத்தில் அந்த நெருப்பு முற்றிலும் அணைந்து விட்டது. இப்படி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் இப்படி பல அற்புதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தினார். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு வரை ஷைத்தான் வானத்திற்கு மேல் வரை சென்று கொண்டிருந்தான். எப்பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து விட்டார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தான் வானத்திற்கு வருவதை தடுத்துவிட்டு ஷைத்தான் வானத்திற்கு மேல் உயர்ந்து வருகின்ற பொழுது ஒரு நெருப்பு ஒன்றின் மூலமாக ஷைத்தானை கருக்கி அந்த ஷைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்தின் பக்கம் உயர விடாமல் மீண்டும் அந்த ஷைத்தான் பூமிக்கே வந்தான். தன்னை உயர்ந்தவன் என்று ஷைத்தான் எப்பொழுது நினைத்துக் கொண்டிருந்தானோ பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததும் தன்னை உயர்ந்தவன் என்று நினைக்கின்ற பொழுது அந்த ஷைத்தானை வானத்தின் பக்கம் உயர விடாமல் கீழே அப்படி தாழ்த்தி கொண்டே வந்தான். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குகின்ற பொழுது இப்படி பல அற்புதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துகின்றார். எப்படி முன்பு வாழ்ந்த நபிமார்களுக்கு எல்லாம் அற்புதங்களை முஅஜிஸாவை அல்லாஹ் ஏற்படுத்தினானோ அதை விட அதிகமாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இது போன்ற அற்புதத்தையும் முஅஜிஸாவையும் அல்லாஹ் ஏற்படுத்தினார். அந்த முஅஜிஸா, அந்த அற்புதத்தை யாரெல்லாம் கண்கூடாக பார்த்தார்களோ அவர்கள் எல்லோரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய உள்ளத்தில் ஈமானையும் அல்லாஹ் நுழைய வைத்தார். இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அற்புதங்கள் ஏராளமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நபிமாருடைய அற்புதத்தையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிக்கொண்டே இருப்பார். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்கின்ற பொழுதும் சரி, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை சொல்கின்ற பொழுதும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, இப்படி ஒவ்வொரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் எறும்பு பேசிய வரலாறுகளும் உண்டு. அல்லாஹ் குர்ஆனில் அதை சொல்லுவார். ஒரு எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படையை தொடர்ந்து வருகின்ற பொழுது ஒரு எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் பேசிய வரலாறுகளையும் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுவான்.
இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றுகளை குறிப்பிடுகின்ற பொழுது அவர்களுக்கு நான் ஏற்படுத்திய முஅஜிஸாவையும் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுவான். தான் ஏற்படுத்திய முஅஜிஸாக்களையும் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டு ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஏற்பட்ட அந்த முஅஜிஸாவை பின்வரக்கூடிய மக்கள் எல்லோருக்கும் ஒரு அத்தாட்சியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை குர்ஆனில் அப்படியே தரிப்படுத்தி விட்டார். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எனக்கு பல அற்புதங்கள் பல முஅஜிஸாக்கள் காட்டப்பட்டிருக்கின்றது, ஆனால் ஒரே ஒரு கூட்டம் மட்டும் ஒரே ஒரு முஅஜிஸா ஒரே ஒரு அற்புதத்தை மட்டும் பார்ப்பார்கள் என்று பெருமானார் கூறுகின்ற பொழுது சஹாபாக்கள் எல்லோரும் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த கூட்டம் நாங்களா என்று கேட்கின்ற பொழுது நீங்கள் எப்படி இருக்க முடியும், நீங்கள் தான் எனக்கு ஏற்படக்கூடிய முஅஜிஸாவை கண்கூடாக பார்க்கிறீர்களே என்று சொல்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் மரணித்ததற்கு பிறகு, நீங்கள் மரணித்ததற்கு பிறகு யாரோ ஒரு மனிதர் சொன்னார் என்பதற்காக என்னை ஈமான் கொண்டார்கள் அல்லவா, அந்த ஒரு கூட்டம் தான் மிக சிறந்த கூட்டம். என்னுடைய முஅஜிஸாவை கியாமத் நாள் வரை பார்த்து வரக்கூடிய ஒரு கூட்டம். என்னுடைய முஅஜிஸா ஒரு அற்புதம் கியாமத் நாள் வரை நீண்டிட்டு இருக்கக்கூடிய ஒன்று என்றால் அது அல் குர்ஆன் ஷரீஃப் மட்டும்தான் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் எனக்கு ஏற்படுத்த ஒரு மிகப்பெரும் முஅஜிஸா, எனக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட மிக பெரும் ஒரு அற்புதம், இந்த அல் குர்ஆன் ஷரீஃபை கியாமத் நாள் வரை வரக்கூடிய எல்லா மக்களும் என்னுடைய அற்புதத்தை பார்க்கிறார்கள் என்றால், என்னுடைய முஅஜிஸாவை பார்க்கிறார்கள் என்றால் அது அல் குர்ஆன் ஷரீஃப் தான் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமானவர்களே, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅஜிஸா அற்புதத்தை ஈமான் கொண்ட மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளையும் நம்முடைய சந்ததியர்களையும் உலக மக்கள் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.